திடீரென ஸ்டாலின் பக்கத்தில் அமர்ந்த எடப்பாடி, Stalin செய்த தரமான சம்பவம், அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது முதலமைச்சர் Stalin முன்னிலையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் நடந்த சம்பவம் ஒன்று மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றுள்ளது. அந்த வகையில் காவேரி நீரை பெறுவதற்கு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவேரி தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டது. மேலும் முதலமைச்சர் மு க Stalin முன்னிலையில் நடைபெற்ற சட்டமன்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் இதற்கான தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல் Karnataka விலிருந்து காவேரி நீரை பெறுவது தொடர்பாக அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் நேற்று நடந்தது. காவேரி விவகாரம் குறித்து விவாதிக்க நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் தலைமைச் செயலகத்தில் நேற்று அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடந்தது. மேலும் காவேரியில் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வழங்க முடியாது என்று கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு விவசாயிகளின் நலனை பாதிக்கும் எந்த செயலையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று முதலமைச்சர் Stalin இந்த கூட்டத்தில் பேசினார். குறிப்பாக இந்த கூட்டத்தில் காவேரி நீரை தர முடியாது என்று மறுத்துள்ள Karnataka அரசுக்கு கண்டனம். தமிழ்நாட்டிற்கு காவிரி நீரை உடனடியாக விடுவித்திட Karnataka அரசுக்கு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் ஆணையிட வேண்டும். மேலும் தேவைப்படுமானால் உச்சநீதிமன்றத்தை நாடி அனைத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம் என தமிழ்நாட்டின் எண்ணங்களை தீர்மானங்களாக வடிவமைத்திருக்கிறோம். காவிரி டெல்டா உழவர்களின் உரிமைகளை நிலைநாட்டுவோம் என்று முதலமைச்சர் Stalin குறிப்பிட்டுள்ளார். காவிரியில் நீர் வழங்க முடியாது என்று கூறும் Karnataka அரசை கண்டிக்கிறேன். அதேபோல் தமிழ்நாட்டின் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். சி டபிள்யூ ஆர் சி அமைப்பின் ஆணையின்படி வரையறுக்கப்பட்டுள்ள நீரை Karnataka தர மறுப்பது தமிழ்நாட்டு விவசாயிகளை வஞ்சிக்கும் செயலாகும். தமிழ்நாட்டிற்கு நீர் வழங்க முடியாது என்று Karnataka அரசு கூறுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டு விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய இத்தகைய செயல்களை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று முதலமைச்சர் மு க Stalin குறிப்பிட்டு பேசினார். அதன்படி முதலமைச்சர் Stalin இந்த கூட்டத்திற்கு வர அதிமுக சார்பாகவும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். வியப்பளிக்கும் விதமாக அதிமுக சார்பாக இந்த கூட்டத்தில் எஸ் பி வேலுமணி கலந்து கொண்டார். வேலுமணி முதல் வரிசையில் Stalin உக்கு அருகிலேயே அமர்ந்திருந்தார். கட்சியின் சட்டசபை பலத்தை வைத்து இடம் கொடுக்கப்பட்டு இருந்தது. வேலுமணியை பார்த்ததும் Stalin அப்படியே சிரித்து கையை கூப்பி நட்பாக வணக்கம் வைத்தார். பதிலுக்கு எஸ் பி வேலுமணியும் வணக்கம் வைத்தார். இருவரின் செயலும் பெரிய அளவில் கவனிக்கப்பட்டது. தமிழ்நாடு அரசியல் நீண்ட காலத்தில் பின் இப்படி அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றில் உண்மையாக அனைத்து கட்சிகளும் கலந்து கொண்டுள்ளன. முக்கியமாக பிரதான எதிர்க்கட்சி கூட கலந்து கொண்டுள்ளது. அதில் இரண்டு எதிரெதிர் தலைவர்கள் நட்பாக கையை கூப்பி வணக்கம் வைத்த நிகழ்வு பெரிய அளவில் வரவேற்பை பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் எடப்பாடி அவர்களும் Stalin பக்கத்தில்தான் அமர்ந்திருந்தார். இந்த நிகழ்வு அங்குள்ளவர்களை வியக்க வைத்தது மட்டுமில்லாமல் மேலும் எடப்பாடி அவர்களும் Stalin அவர்களும் கைகூப்பி இருவரும் மாற்றி மாற்றி வணக்கம் வைத்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.